சென்னையில் சேலை அணிந்தபடி புது வகையான மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது. இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தாயுமானவன். வணக்கம் தாயுமானவன், இந்த புது வகையான மாரத்தானில் எவ்வளவு பெண்கள் பங்கேற்றார்கள், முழு விவரங்கள் என்ன?
பெண்களுக்கு மாதவிடாய், சுகாதாரம் போன்ற காலங்கள்ல ஏற்படக்கூடிய சிக்கல்களை தவிர்ப்பதற்காக நடைபயணம் என்ற தலைப்புல இன்றைய தினம் மாரத்தான் போட்டி ஒன்று சென்னை பெசன்ட் நகர்ல நடைபெற்றது. குறிப்பா பாரம்பரிய முறையாக அணியக்கூடிய அந்த சேலையை முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் விதமாக சேலை அணிந்து மாரத்தான் என்பது புதுவகையாக இன்றைய தினம் நடத்தப்பட்டது. இந்த மாரத்தான் போட்டியில 500க்கும் மேற்பட்ட பெண்கள் புடவை அணிந்து மாரத்தான் போட்டியில பங்கெடுத்திருந்தார்கள். குறிப்பா சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து வயதுக்குட்பட்ட பெண்களும் புடவை அணிந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் வரை உற்சாகமாக நடனமாடி நடந்து வந்து இந்த மாரத்தான் போட்டியில பங்கெடுத்திருந்ததை பார்க்க முடிந்தது. தமிழக பாரம்பரிய உடையான சேலையை அணிவது என்பது சமீப காலமாக குறைந்து வரக்கூடிய நிலையில் சேலை அணிவதின் அவசியத்தையும் தமிழருடைய அந்த பாரம்பரியத்தை வலியுறுத்தும் வகையில இந்த சேலையை அணிந்து தற்போது இந்த மாரத்தான்ல பங்கெடுத்திருந்ததாகவும், வழக்கமாக டி ஷர்ட், ஷார்ட்ஸ் உள்ளிட்டவை அணிந்து இந்த மாரத்தான்ல பங்கேற்ற நிலையில சேலை அணிவது சவாலாக இருக்கக்கூடுமோ என்ற ஒரு அச்சம் இருந்ததாகவும், ஆனால் சேலை அணிந்து மாரத்தான்ல ஈடுபட்டது ஒரு பிரைடாக இருப்பதாக பங்கெடுத்திருந்த அந்த பெண்கள் தெரிவித்திருந்ததை பார்க்க முடிந்தது. சுமார் 2 கிலோமீட்டர் வரைக்கும் ஒட்டுமொத்தமாக சேலையை அணிந்து உற்சாகமாக பெண்கள் கொண்டாடி தீர்த்த காட்சிகளை நம்மால் நேரடியாக பார்க்க முடிந்தது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.